எந்த பக்கம் பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலமாக கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு, ஏற்று வீட்டுக்கு வந்துருச்சு, உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு சூழல் இதில் உருவாயிருச்சு. இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றதுல இருக்கக்கூடிய அந்த பயத்தில் பீதியிலேயே திரும்பவும் ஹார்ட் அட்டாக் வந்து ஒருத்தருக்கு வரக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டுருச்சு. ஹார்ட் அட்டாக் வராமல் நாம் பாதுகாக்க முடியுமா அப்படின்றது இன்னைக்கு நிறைய மக்களோட கேள்வியாக இருக்குது. நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாக்க முடியும். அதற்கான சொல்யூஷனை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஹார்ட் அட்டாக், இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக, அதுவும் சொல்லப்போனால் ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் நம்ம வந்து கேள்விப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதில் கூட வந்து இந்த ஆஃப்டர் கொரோனாவில் போடப்பட்ட அந்த தடுப்பூசி, இந்த தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சர்ச்சை வந்து போய்கிட்டு இருந்தது. அது ஒரு நிறுவனமுமே வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் எங்களுடைய இந்த தடுப்பூசியில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதையும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி ஒரு சூழல்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. நிறைய பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் கூட ஹார்ட் அட்டாக்ல வந்து மரணங்கள் அப்படின்றது வந்து ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறாரா அல்லது ஒரு சரியில்லாத உணவு எடுத்துக்கிறாரா அப்படின்றதே அவருக்கு அவரோட தெருவில் இருக்க யாராவது ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது தான் அவர் உடனே ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ நல்லா இருந்தாருங்க மனுஷன், நேற்று வரைக்கும் சூப்பராக நடந்துட்டு இருந்தார், இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னோடனே உடனே ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு இவர் உடனே அந்த ஒழுங்கான உணவு முறைகளுக்கு அவ்வளோ மாறுறது, காலையில் வெள்ளனை எந்திரிக்கிறது, வாக்கிங் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவரோட லைஃப் ஸ்டைல்லையும் ஃபுட் ஸ்டைல்லையும் மாறிடுறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் இந்த தெருவே ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு அலாட் ஆகுது அவங்க உடம்பு மேலே. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப பழைய குருடி கதவை திரடின்னு சொன்ன மாதிரி மீண்டும் திரும்ப பழைய பழக்க வழக்கங்களுக்குள்ளே மாறிடுறோம். மீண்டும் எங்கேயாவது யாரோ ஒருத்தருக்கு ரிலேட்டிவ்க்கு நடந்துச்சுன்னு கேள்விப்படுவோம் பாருங்க, அப்போ உடனே அஜிஜோ எனக்கு வேறு வயசாயிருச்சு, அப்போ நம்ம உடனே பாதுகாத்துக்கணும்னு மாறிடுறோம். இந்த பயம் நிறைய பேருக்கு ஆரோக்கியமாக இருக்கிற நபருக்கு கூட இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்கை கொண்டு வந்து விட்டுருது இல்லையா? சில பேர் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை ஃபோனில் கேட்டோன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடுது. இது உணவு முறைகள்னால வந்தது. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்திருக்குது. மருந்து மாத்திரை கழிவுகள் அதிகமாக நம்மளுடைய ரத்தத்தில் சேர்ந்து அடைப்புகள் ஏற்பட்டு இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு. சில பேருக்கு மன ரீதியான தாக்கங்கள் ஏற்பட்டும் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. இந்த ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னா நம்ம கொஞ்சம் சயின்ஸ் ரீதியாக கொஞ்சம் உள்ள போவோம். இந்த ஹார்ட்டில் பிளாக் ஏற்படுது, இந்த ஹார்ட் பிளாக் ஏற்பட்டு நமக்கு வந்து அந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஏற்படுதுன்னா இந்த ஹார்ட் பிளாக் எதனால் ஏற்படுது அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க பாருங்க. அது அங்கே வந்து கொழுப்பு சேர்ந்துருச்சு. அந்த இருதயத்திற்கு பக்கத்தில் போகக்கூடிய இந்த இரத்த குழாயில் கொழுப்பு சேர்ந்து அந்த இடத்துல அடைச்சிக்கிச்சுங்க. அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. ரத்தத்தில் இந்த கொழுப்பு வந்து சேர்ந்து அந்த இடத்துல அடைச்சிக்கிட்டு அதனால் அந்த ஹார்ட் அட்டாக் வந்தது. உடனடியாக நம்ம வந்து இருதய மருத்துவர்கிட்ட கூட்டு போய் அங்கே வந்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது ஆன்ஜியோ பண்ணி பார்த்தோம். அங்கே வந்து 70%, 80%, 90% பிளாக் இருக்குது.
இம்மிடியட்டாக நம்ம வந்து பைபாஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா சண்டு வைக்கணும். இவ்வளவு ஒரு நெருக்கடியான சூழலை அந்த மருத்துவருக்கு கொடுத்து அவரையும் சிரமப்பட வச்சு நாமளும் சிரமப்படக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே போய்க்கிறோம். இதெல்லாம் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பட் ஆனால் இது ஏன் வந்துச்சு அப்படின்ற ஒரு காரணம் தெரிஞ்சால் தானே வராமல் தடுக்க முடியும் உங்களால். ரத்த குழாய்களில் அடைப்பு, ரத்த குழாய்கள் அடைப்பு ஏன் வந்துச்சு? இந்த ரத்த குழாய்களில் என்ன அடைச்சிக்கிச்சுன்னு சொன்னாங்க? கொழுப்பு. அந்த கொழுப்பு நம்ம உடம்புல நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் நிறைய குளுக்கோஸு, அப்புறம் நிறைய கொழுப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுடைய ரத்தத்தில் அந்த கொலஸ்ட்ராலாக சுற்றுது பார்த்தீங்களா, அது ஒரு இடத்துல தேங்கி அது நமக்கு அடைப்பு ஏற்படுத்திடுச்சு. இந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி இருதயத்திற்கு கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி கல்லீரலில் சுரக்கக்கூடிய பித்த நீருக்கு இருக்குது. இங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுன்றதுக்காக நான் உங்களுக்கு ஏன்னா சயின்ஸை ஈஸியாக புரியுறதுக்காக சொல்கிறேன். கல்லீரலில் சுரக்கக்கூடிய பித்த நீர் உங்களுடைய கொழுப்பை கரைப்பதற்காகவே அவர் சுரக்கிறார். எப்படி பாருங்களேன். அப்போ நீங்கள் என்ன கொழுப்பான சாப்பாடு சாப்பிட்டாலும் பித்த நீர் உங்களுக்கு சரியாக சுரந்தால் உங்களுடைய கொழுப்பை அது கரைச்சிரும். அது சுரக்கிற அளவுக்கு மேலே கொழுப்பு எக்ஸஸாக போச்சுன்னா அது உங்களுடைய ரத்தத்திலையும் உங்களுடைய மசில்ஸ்லையும் படிய ஆரம்பிச்சிருது. அப்போ உங்களுடைய பித்த நீர் குறைபாட்டினால் அங்கே வந்து உங்களுடைய கொழுப்பு அடைச்சிக்கிச்சுன்னா அதை நம்ம போயிட்டு உடனடியாக போய் பைபாஸை பண்ணி அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் லைஃப் டைம் கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ரத்தத்தை டைலூட் பண்ணுறதுக்குன்னு ஒரு மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஆனால் ரியலாக சொல்லணும்னா நீங்கள் அது மாதிரி வராமல் தடுக்கணும்னா நீங்கள் போயிட்டு பார்க்க வேண்டிய நபர் யாருன்னா ஒரு கல்லீரல் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர், லிவர் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர், ஹெப்படாலஜிஸ்ட். அவரை பார்த்து, ஐயா என்னோட லிவரை கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக்குங்க, என்னோட லிவரில் நல்லா பித்தண்ணிலாம் நல்லா சுரக்குதா, இதுக்கு ஏதாவது நான் மருந்து எடுத்துக்கணுமான்னு சொல்லி நீங்கள் அதற்கு மருந்து எடுத்து தயார் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ரத்த குழாயில் எந்த இடத்துலையும் அடைப்பு வராது. ஆனால் நம்ம இருதயத்தில் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எப்படியே நம்ம அறிகுறியை தானே பிரச்சனையாக்கிட்டோம். அதனால் அங்கே போய் நம்ம என்ன பண்ணிட்டோம், கடைசியில் லைஃப் டைம் வந்து கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கும் ரத்தத்தை டைலூட் பண்ணுறதுக்கும் மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு தடவை செஞ்ச தவறுக்காக லைஃப் டைம் பனிஷ்மெண்ட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எப்படி பாருங்களேன். அப்போ ரத்தத்தை டைலூட் பண்ணக்கூடிய நபர் யாருங்க அப்படின்னா அவரும் கல்லீரலே. அதனால தான் ஒரு இருதய நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு டயக்னோஸ் பண்ணி பார்த்தோம்னா அவர்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட எனர்ஜி தான் கம்மியாக இருக்கும். அன்றைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பாரம்பரிய மருத்துவங்கள் மூலமாகலாம் என்ன பண்ணாங்கன்னா கல்லீரல் எனர்ஜியை நல்லா ரெடி பண்ணாங்க, கல்லீரலை சீர் செஞ்சாங்க, இருதய நோய்கள் வராமல் தடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி கல்லீரலை தான் நம்ம வந்து டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய உணவு மூலமாக தினம்தோறும் நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே நம்ம போகலை, கல்லீரலை பிரச்சனைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அப்போ கல்லீரல் எனர்ஜி குறைய குறைய உங்களுக்கு நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரி பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு உங்களுடைய கல்லீரலை. இருதய பிரச்சனை வருவதற்கு முன்னாடி கல்லீரல் தான் பிரச்சனை இருக்குன்றதுக்கு சில அடையாளங்கள், அறிகுறிகள் உங்களுடைய உடலின் மொழி மூலமாக உங்களுக்கு சொல்லும். ஆனால் அதுதான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியல. உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜி கம்மியாக இருக்குது அப்படின்னா உடனே போய் ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்தலாமா அப்படின்னு சொல்லி உடனே நம்ம லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். அதான் இன்றைக்கி நடக்குது, இந்த LFT test. ஆனால் எல்லாமே நார்மலுங்க, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எல்லாமே நார்மலுங்க. அப்போனா ஹார்ட் அட்டாக் வராதா அப்படின்னா நிறைய பேருக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் நார்மலில் இருந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆமாங்க அப்படின்னு. அப்போ லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு நார்மல், ஆனால் லிவர் எனர்ஜி டவுன். எப்படிங்க லிவர் எனர்ஜி டவுன்றீங்க அப்படின்னா, இந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று காமிக்குதுன்னா கிட்டத்தட்ட 50% லிவர் எனர்ஜி பாதிக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் அந்த LFTலேயே காமிக்கும். அதற்கு முன்னாடி லிவர் நம்ம உடம்புல நிறைய அறிகுறிகளை ஃபஸ்ட்டு காமிக்கும். அவருடைய தூதுவர்கள்லாம் அனுப்பி வைப்பார். உதாரணத்துக்கு அவர்களுடைய நெயில் பாருங்க, கல்லீரல் எனர்ஜி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அவருடைய நெயில் இருக்கு பாருங்க, ஃபுல்லாக வரி வரியாக இருக்கும். அவர் குறிப்பாக கால், அதாவது கை கட்ட விரல் நெகம், கால் கட்ட விரல் நெகம் அப்படியே வரி வரியாக இருக்கும். ஒரு பிளாக் கலர் ஷேடோ வந்திருக்கும், ஒரு ஆஷ் கலரில் ஷேடோ வந்திருக்கலாம், டார்க் ப்ரௌனில் ஷேடோ வந்திருக்கலாம். வரக்கூடாது. நெயில் எப்படி இருக்கணும்னா உள்ளுக்குள்ளே ஓடக்கூடிய இந்த ரத்த ஓட்டம் இங்கே தெரியணும். அப்போ அது ஒரு பிங்க் கலரில் தெரியும். ஏன்னா அந்த நெயிலில் ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். எல்லா நெயிலும் அப்படியே தடவி பாருங்கள், எல்லா நெயிலையும். ஏன்னா வலு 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 வலுன்னு இருக்கணும், பிங்க் கலரில் தெரியணும், வலுவலுன்னு இருக்கணும், வரி வரியாக இருக்கக்கூடாது, பள்ளம் மேடு வந்து வந்து இருக்கக்கூடாது, அங்கே லைன்ஸ் வந்து பிளாக் கலர் லைன்ஸ் எல்லாம் வந்துடக்கூடாது. நீங்கள் பாருங்கள், கல்லீரல் எனர்ஜி கம்மியாக இருந்து அதனால் அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருக்குதுன்னா அவர்களுக்கு பூரா ஃபஸ்ட்டு நெயிலில் காமிச்சிடும். உங்களுடைய நாக்கில் அது போல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாட்ஸ் நிறைய இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்திருக்குது. ஆமாம், கேட்டால் கருணாக்கு அப்படின்றவங்க. நான் அதான் சொல்லுவேன், அது கருணாக்கு இல்லைங்க, டாக்ஸின்ஸ். கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் உங்களுடைய ரத்தத்தில் அதிகமாக சுற்றுது. அதில் ஒன்று தாங்க அந்த கொலஸ்ட்ராலு, அதுதாங்க அந்த heart block, stroke, varicose vein போன்ற பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்லுவோம், ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு கழிவுகளை வெளியேற்றணும்னா கல்லீரலை சீர் செய்து சரி செய்யணும். நீங்கள் இருதயத்தில் அடைப்பு இருக்குன்னா அங்கே மட்டும் சரி பண்ணீங்கன்னா அது அந்த ஒன்று மட்டும் அங்கே சரியாகுது, அதுக்கப்புறம் திரும்ப வேறு இடத்துல போய் அடைச்சிக்கிறது. அதனால தான் பாருங்கள், பைபாஸ் பண்ணவங்களுக்கு மீண்டும் அடைப்பு வராதா அப்படின்னா அப்படி சொல்லவே முடியாது. மீண்டும் அவர்களுக்கு அடைப்பு வருது. அப்போ நான் 2 தடவை பைபாஸ் பண்ணிட்டேங்கன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் விஷயம் என்னென்னா, மூல காரணத்தை சரி செய்யுங்கள். அப்போ தான் இந்த நோயை முற்றிலும் நீங்கள் வெளியேற்ற முடியும். ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடாதுன்னா, அல்லது வந்துருச்சுங்க இனிமேல் வரக்கூடாதுங்கன்னு உங்களுக்கு தேவை இருக்குதா, நீங்கள் உடனே சரி செய்ய வேண்டியவர் யார் அப்படின்னா உங்களுடைய கல்லீரல். உங்களுடைய கல்லீரல் எனர்ஜியை பாருங்கள். அதுபோல் உங்களுடைய கால் கட்டை விரலை பாருங்கள். உங்களுடைய நாக்கில் பார்த்த மாதிரி உங்களுடைய கால் பாதத்தில் பாருங்கள், அங்கேயுமே டாட்ஸ், பிளாக் டாட்ஸ்லாம் இருக்கும். உங்களுடைய கல்லீரலை சீர் செய்து ரத்தத்தை சுத்திகரியுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும், ஹார்ட் அட்டாக்கே வராதுங்க. அப்போ இருதயத்தில் அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்க கல்லீரலை சீர் செய்ய என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்.
ஒரே ஒரு டீ சாப்பிடுங்க, ஒரு டீ சாப்பிடுங்க. உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு கழிவுகள் வெளியேற்றப்படும். இரத்த ஓட்டம் சர்க்குலேஷன் சூப்பராக வரும். என்னங்க டீ? இந்த ஒரு டீ போதுங்க, உங்களுக்கு இருதய பிரச்சனை வராமல் பாதுகாக்கப்படும். அப்படி என்ன டீ அப்படின்னம்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரைக்கால் எலும்புச்சம்பழம் பிழிஞ்சு விட்ருங்க, அவ்வளோதான். ஒரு அரைக்கால் எலும்புச்சம்பழம், ஒரு டம்ளர் தண்ணி. இதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துக்குங்க, அவ்வளோதான். கலக்கிடுங்க. இதை காலை மாலை 2 வேளை சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா, அப்படியே எடுத்து கட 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 கடன்னு குடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அப்படியே பழகிட்டோம். இதை ரெடி பண்ணிவிட்டு ஸ்பூனில் எடுத்து சுவைச்சு சுவைச்சு சிப் பண்ணி சிப் பண்ணி உறிஞ்சி அப்படின்னு உறிஞ்சி தான் குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்படியே உங்களுடைய நாக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறுப்புகள்லேருந்தும் கனெக்ஷன் இருக்குது நாக்குக்கு. அதனுடைய சுவை முட்டுக்கள் அங்கே இருக்கும், சரிங்களா? இதன் மூலமாக நேரடியாக உடனடியாக உங்களுடைய ரத்தத்தில் கலக்கப்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்ஸை பார்த்தீங்கன்னா கரைச்சி கிளியர் பண்ணி கொடுத்துரும். சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஒரு நாள்லேருந்து 3 நாள்லேயே மாற்றம் தெரியும், அந்த சர்க்குலேஷன் மாற்றம் அப்படின்றது. இதை தினந்தோறும் காலை மாலை எடுத்துக்கோங்க. இதில் பால் சேர்க்கக்கூடாது, ஜீனி சேர்க்கக்கூடாது. அதுபோல் டிக்காசம் டீ தூள் சேர்த்துக்கலாமா? டிக்காசம் சேர்த்துக்கலாமா? சேர்க்கக்கூடாது. வெறும் சுடுதண்ணி, எலுமிச்சம்பழம், தேன், அவ்வளோதாங்க. இதுக்கு பேரும் லெமன் ஹனி டீ, அவ்வளோதான். லெமன் ஹனி டீ எடுத்து பாருங்களேன், என்ன மாற்றம் தெரியுதுன்னு பாருங்களேன். எவ்வளோ நாளுங்க எடுக்கலாம்? எவ்வளவு நாள் வேணாலும் எடுக்கலாம். எனக்கு நிறைய கடைகளுக்கு போனோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைகள்லேயே லெமன் டீ கிடைக்கும்லாம் எழுதி போட்டாங்க. இன்னைக்கு லெமன் டீ சாப்பிட்டா நல்லது அப்படின்னு தெரிஞ்சு எழுதி போட்டாங்க. ஆனால் நிறைய கடைகளில் டிக்காசம் போட்டு டீ தூள்லாம் போட்டு டிக்காசம் போட்டு அதில் தான் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இனிப்புக்கு ஜீனி தான் போட்டுக்கிறாங்க. ஒயிட் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து வைட்டமின் திருடன் அப்படின்னா. ஆமாம், ஒயிட் சுகரை நீங்கள் வந்து சேர்த்து அதிகமாக சாப்பிட சாப்பிட உங்கள் உடம்புக்குள்ளே வைட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்படும். ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள், எந்த வைட்டமினும் உங்கள் உடம்புக்குள்ளே டெஃபிஷியன்சி இருக்காது, எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்கும். காலையிலையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி, இரவிலும் சாப்பாட்டுக்கு முன்னாடி. அதாவது காலையில் நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. நல்ல பசியும் கிடைக்கும், பசியை தூண்டும், பசி கிடைக்கும், நல்ல எனர்ஜி கிடைச்சிரும். இல்லைங்க காலையில் எடுக்க முடியாதுங்க, பிஸியாக இருக்காங்க, பரவாயில்ல, வேலைக்கு போயிட்டு நீங்கள் அந்த மிடில் டீ ஹவர்ஸ் இருக்கும்ல, அந்த சமயத்தில் அந்த டீ சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் இதே போல் பண்ணுங்கள். வாடிக்கையாக ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கடையில் எனக்கு இப்படி தான் டீ வேணும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள், சாப்பிடுங்க. அப்போ காலையில் நீங்கள் 11 மணி 12 மணிக்கு எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் ஈவினிங் ஒரு 5 o'clockலேருந்து 7 o'clockகுள்ளே இந்த லெமன் டீ எடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்குள்ளே நிறைய வேலை பார்க்குதுங்க நம்ம உடம்புக்குள்ளே. இந்த டயத்துக்குள்ளே நம்ம எடுக்கப்படும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்று உங்களுடைய ஃபுல்லாக அந்த எனர்ஜி நல்லா பிரிஸ்காக எனர்ஜியாக சூப்பராக இருப்பீங்க. யூரின் மூலமாக கழிவுகள் வெளியேற்றப்படும், வியர்வை மூலமாக கழிவுகள் வெளியேற்றப்படும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் கரைக்கப்படும், உங்களுடைய ஸ்கின் சைனிங் ஆகும். நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுடைய ஸ்கின் சைனிங் ஆகும். 15 நாளில் அந்த மாற்றத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்போ என்னென்னா அந்த ஒரு க்ளோ கொடுக்க ஆரம்பிக்கும். அது மாதிரியான விஷயங்கள் முதற்கொண்டு இது வந்து நடக்கும். தேவையில்லாமல் ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிளாக்கும் கிளியர் ஆகும், வியர்வை துவாரங்கள்லாம் நல்லா ஓப்பன் ஆகும், வியர்வை கழிவுகள் வெளியேற்றப்படும். இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுக்கும் இந்த லெமன் ஹனி டீ.
உங்களுடைய சர்க்குலேஷன் இருக்கக்கூடிய பிளாக்கை கரைச்சி சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இதை பயன்படுத்தும். இருதய நோய் வராமல் ஆரம்ப கட்டத்திலேயே இதை சரி செய்வதற்கு இதை பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.